தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களுக்காக தந்த வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். அடுத்து பத்து. நீதி மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவங்க, அவர்கள் திருப்தி அடைவார்கள் அப்படின்னு வாசிக்கிறோம். நீதி மேல பசிதாகம் உள்ளவர்கள் அப்படின்னு. இப்ப ஆஹ் நீதின்னு சொன்னா என்ன நீதி? தேவனுடைய நீதி. இப்ப ஆஹ் வந்து தேவன் வந்து நீதி உள்ள தெய்வம். அவர் வந்து ஆஹ் நீதி அவ அவரோட பிள்ளைங்களுக்கு நீதி செய்யறவராக இருக்கிறார். இப்ப உலகத்துல பார்த்தோம்னு சொன்னா நம்ம எந்த பக்கமே நீதியை நம்ம பார்க்க முடியல. எங்க பார்த்தாலும் அநியாயம் தான் இருக்கிறது, எங்க பார்த்தாலும் அக்கிரமம் தான் நடக்கிறது. ஆஹ் அதே போல வந்து ஆஹ் ஆஹ் அநீதி, பணத்துக்காக ஒரு ஒரு நீதி, ஆஹ் அதே போல ஆஹ் வந்து பெரிய பெரிய அதிகாரிகளா இருந்தாங்கன்னா ஒரு நீதி, மிரட்டல் உருட்டலுக்கு ஒரு நீதி, கொலை மிரட்டலுக்கு ஒரு நீதி, இப்படிதான் உலகத்துல நடந்து கொண்டிருக்குது. எங்கேயுமே நம்ம வந்து நீதியை பார்க்க முடியல. உலக நீதியெல்லாம் வந்து அழுக்கான நீதியா தான் இருக்குது, அழுக்கும் கந்தையுமான நீதியா தான் இருக்குது. அங்க நீதியே வந்து பார்க்க முடியாத நிலையா தான் இருக்குது. ஆனா ஏசப்பா நீதி உள்ள தேவன். உங்க நீங்க நீதி நீதிக்காக நீங்க பசிதாகம் உள்ளவர்களா, நீதிக்காக நீங்க போராடி கொண்டு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு துன்பங்கள் வரலாம். ஆனா ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருக்காரு. இதுல வசனம் நம்ம வாசிக்கிறோம். பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவங்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப நீங்க நீதிக்காக நீங்க வந்து என்ன செய்யலாம்? நீங்க போராடுற நிமித்தம் உங்களுக்கு துன்பங்கள், உபத்திரங்கள், நெருக்கடி எல்லாம் வரலாம். ஆனா ஏசப்பா உங்க மேல பிரியமாக இருக்கிறாரு. ஆஹ் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவங்க, நீங்க பாக்கியவங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதுக்காக வந்து நீங்க உலகத்துல வந்து மிரட்டல் உருட்டலுக்கு ஆக செய்யும் பொழுது அதை நீங்க பார்த்து சோர்ந்து போயிடக்கூடாது. அந்த பக்கம் சாயாதபடி நீங்க ஆண்டவர் ஆண்டவரை பிடித்து கொண்டு, ஆண்டவரை நீதி உள்ள தேவன் எனக்கு நீதி செய்வாரு, நான் நீதிக்காக நான் வந்து போராடி கொண்டுதான் இருப்பேன், நான் வந்து அந்த பக்கம் நான் சாய மாட்டேன், உலகத்துக்கு நான் பயப்பட மாட்டேன், அநீதிக்கு நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லி நீங்க ஆண்டவரையே நம்பி இருக்கிறதுனால கர்த்தர் ஏசப்பா உங்களை கண்டிப்பாக வந்து உங்களை நீதி செய்வார். நீங்க அது மட்டும் இல்ல, நீங்க நீதிக்காக போராடுற நிமித்தம், நீங்க துன்பப்படுற நிமித்தம், நெருக்கப்படுற நிமித்தம் ஆண்டவர் உங்க மேல பிரியமாக இருந்து நீங்க பாக்கியவங்க ஆண்டவர் சொல்றாரு. அருமையானவர்களே, நீங்க வந்து உலகத்தை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. உலகத்துல இருக்கிற அழுக்கான அந்த கந்தையை குறித்து வந்து அங்கே இருக்க நடக்கிற சம்பவங்களை குறித்து நீங்க வந்து சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா உங்களை நீதி செய்வார். உங்க அனைத்து காரியங்களுக்காக நீங்க எந்தெந்த விஷயத்துக்காக நீங்க இது நீதிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்க கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறீர்களோ, ஏசப்பா நீதி உள்ள தேவன் சீக்கிரத்துல உங்களுக்கு நீதி செய்வார்.
நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்க. ஏசப்பா எனக்கு ஒரு நீதி செய்யுங்க ஆண்டவரே, நீங்க நீதி உள்ள தேவன் ஆண்டவரே, நான் நீதி நிமித்தம் துன்பப்படுறேன் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு எந்த பக்கமே நீதி கிடைக்கலையே ஆண்டவரே, எங்க போனா நீதி கிடைக்கலையே, நான் இவ்வளவுதான் பணங்களை செலவு பண்ணி பார்த்துட்டேன் ஆண்டவரே, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க நீங்க சொல்லி பாருங்க. ஏசப்பா உங்கள் நீதி செய்வார். அவர் நீதி உள்ள தேவன். அவர் வந்து உங்க உங்களை பார்த்து கொண்டே இருக்கார். உங்க மேல கவனமாக இருந்து கொண்டே இருக்காரு. நீங்க பாக்கியவங்க ஆண்டவர் உங்களை பாராட்டி கொண்டிருக்காரு. உங்க துன்பமெல்லாம் பார்த்து கொண்டிருக்காரு. உங்க நெருக்கடி ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்காரு. உலகத்தார்கள் உங்களுக்கு கொடுக்கிற கோத்திரங்களை பார்த்து கொண்டிருக்காரு. ஏசப்பா சீக்கிரத்தில் உங்களை நீதி செய்வார். நீங்க பயப்படாதீங்க. நீங்க ஏசப்பா பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் சீக்கிரத்தில் உங்களை நீதி செய்வார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பெற அந்த நேரத்துல தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. யாரெல்லாம் ஆண்டவர் நீதிக்காக ஆண்டவர் நீதி மேல ஆண்டவர் பசிதாகம் உள்ளவர்களா எனக்கு ஒரு நீதி கிடைக்கலன்னு சொல்லி ஆண்டவரை ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ, ஏசப்பா உலகத்தை பார்த்து சோர்ந்து போய் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே அப்பா அவர்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா துன்பப்பட்டு நெருக்கப்பட்ட ஆண்டவரை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்டவர்கள் நேரத்துல மனம் இறங்குங்க தகப்பனே. ஆண்டவரை தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாள் ஆண்டவரே அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரை திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரை குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஞானத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நேரத்துல கூட கர்த்தாவே அப்பா வியாதியும் படுக்கையில கிடக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் இந்த நேரத்தை தாங்கி கொள்ளுங்க ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுகம்பலம் ஆரோக்கியத்தினாலே நிரப்புங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வியாதியில இருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதான்னு சொல்லி ஆண்டவரை ஏங்கி கொண்டிருக்கிறார் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருத்தருக்கு நீங்க அற்புதம் செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே இந்த நாள் அப்பா விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா வியாபாரிகளுக்காக ஸ்தோத்திரம். மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஐயா அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்துல தனித்தனியா பேர் பெறா தொட்ட ஆண்டவரை நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசாப்பா நீங்க கிரியை செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே. ஆமென்.